சதுரங்கம் போட்டிகள் ஒவ்வொரு தகுதி நிலைகளில் இடம்பெறும். கோட்டம் வலயம், பாடசாலை மட்ட போட்டிகள், இந்த பாடசாலைக்கு இடையிலான போட்டிகள் என்பது ஒரு வெவ்வேறுபட்ட மட்டங்களில் இடம்பெறும். அதை தாண்டி திறந்த பிரிவு இருக்கிறது, தேசிய மட்ட போட்டிகள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் போகல வீட்டை என்ன சொன்னாங்க? படிக்காம இந்த விஷயத்தை செய்கிற போது பாடசாலை ஆசிரியர்கள், தனியார்கள் மிக இறுக்கமான ஒரு சூழல், ஒவ்வொருவரும் எப்படியான மனநிலையோடு உங்களை அந்த போட்டிகளுக்கு செல்ல அனுமதித்தார்கள்?
எந்த வீட்டை எனக்கு ஃபுல் சப்போர்ட். இப்போ என் அப்பா என்ற நானே சின்ன தயக்கப்பட்டாலும் என் அப்பா வந்து நீ சின்ன எல்லாத்துக்கும் போடா போடா போடா, மிஸ் பண்ணாமல் போடா, இது உனக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு அனுப்பி விடுவார். மற்றது இப்போ ஸ்கூல் பிரின்சிபலும் டீச்சர்ஸ் மேரும் எனக்கு இப்போ செஸ் தொடர்பான டீச்சர்ஸ் மேல் எல்லாமே நான் ஃபுல் சப்போர்ட்டாக தான் இருந்தவ. டியூஷனில் சில சில சிக்கல் ஏற்பட்டது தான். இப்போ கிளாஸுக்கு வரா எல்லாம் சில சேர்மார்கள் அதை பார்த்துட்டு கேள்வி கேட்டார், இப்போ இப்படியா போக போகிறேன்ட்டு. ரெண்டாலும் அவர்கள் அதுக்கு முழுக்க எனக்கு எதிர்க்கவில்லை. அவர்கள் பார்த்துவிட்டு பிறகு சொன்னார்கள், எல்லா சேர்மாரும் வந்து உனக்கு டவுட் இருந்தால் வந்து என்னட்ட கேள், நான் ஹெல்ப் பண்ணி விட்றேன்ட்டு கன சேர்மா என்னோட வந்து காய்ச்சவே. அப்போ எனக்கு எதிர்ப்பு என்று அவ்வளோத்துக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் என்ற மென்டாலிட்டியில் தங்கியிருந்தது. என் வீட்டிலும் எனக்கு ஒரு சிக்கலும் எனக்கு ஏற்படவில்லை. ஸ்கூலிலும் எனக்கு முழு சப்போர்ட்டாக தான் இருந்தது.
இந்த பெறுபவர்களின் பின்னாக இருக்கக்கூடிய அந்த மனநிலை எப்படி இருக்கிறது?
இப்போ பெறுபேறு பெற்ற பின் வீட்டில் எல்லாருமே மிகவும் ஹாப்பியாக தான் இருக்கணும். அதுவும் இப்போ நான் ஒரு செஸ் செஞ்சதால் இப்போ என்ன சூழ்ந்துள்ள செஸ் கம்யூனிட்டிக்கு இது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் கொடுக்கும். ஏனென்றால் இப்போ இவ்வளோ காலமாக செஸ் செஞ்சு கொண்டு ஏ லெவலில் இப்போ படித்து இப்போ ஒரு பெரிய நிலை, இப்போ ஏ லெவலில் சாதிச்சாக்கள் ஒரு கைவிட்டு எண்ணக்கூடியவர் தான் தமிழ், எங்கள் தமிழ் கம்யூனிட்டியில் அவ்வளோ தான் இருக்கிறாங்க. இப்போ சிங்கள கம்யூனிட்டின்னு பார்த்தால் இப்போ என் இன்ஸ்பிரேஷனே ஒரு சிங்கள அண்ணா தான். அவரோட பேர் டொலுவீர மீனல் சஞ்சுல. அவர் 2019 ஏ லெவலில் எடுத்து அவர் இப்போ கொழும்பு மெடிசன் அவர் மற்றது அவர் எல்லாம் ஸ்ரீலங்கன் டீமில் இருந்து அவர் ஏழு படித்த காலத்திலே ஸ்ரீலங்கன் டீமில் இருந்து சாதனை படிச்சிருக்கார். அப்போ அவர் தான் என் இன்ஸ்பிரேஷன். இப்போ அவரை பார்த்து தான் நான் பழகினேன். அப்போ எனக்கு இப்போ இந்த ஏ லெவல் 3 அதுவும் நான் செஸ் செஞ்சு கொண்டு செஞ்சது எனக்கு இப்போ மிகவும் ஹாப்பியாக இருக்குது. மற்ற இந்த வீட்டையும் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கணும்.
பெறுபவர்களை இந்த உயர்நிலை மூன்றிய பெறுபரை அடைந்திருக்கிறீர்கள். சதுரங்கத்தில் எந்த அளவு தூரம் வரை நீங்கள் போயிருக்கிறீங்க?
நான் சதுரங்கத்தில் இப்போ நான் இப்போ எந்த உயரில் வந்து நான் இப்போ சதுரங்க ஸ்ரீலங்காவில் 11ஆக வந்து வெஸ்ட் ஏசியாவில் நான் இலங்கையை பிரதிநிதிப்பற்றி விளையாடி இருக்கிறேன். என் டீம் சார்பாக நான் இப்போ 2023ஆம் ஆண்டு நான் ஹிந்து காலேஜ் டீமை சார்பி நாங்கள் 4வதாக வந்திருக்கோம். 2017 நாங்கள் 2வது வந்தோம். நான் இந்த 2023 நான் 7வது காலத்தில் சேர்ந்து விளையாடி 4வது வந்தது. அது ஒரு ஹைலைட்டான விஷயம்.